அடுத்த ஆள் சொல்லியிருக்கார், ஏதோ அவர் ஒரு ஆசையில காட்டிட்டார், விரும்பினா ஓமண்ட வேண்டியது, இல்லாட்டி போக வேண்டியதானேன்னு ஒரு ஆள் இன்னொரு ஆள் கமெண்ட் போட்டு. எப்படி என்று சொன்னால், ஒரு சுற்றுலா பயணியாக வந்த ஒருவர் இந்த நாட்டில் இருக்கிற ஒரு வயசான ஒரு ஆள் இந்த கடையை வந்து அந்த ரெனோவேட் பண்ணுறதுக்கு பெயிண்ட் அடிச்சு கொண்டு இருந்தவங்க. அனைவருக்கும் வணக்கம், நான் Rajeevan. இலங்கையினுடைய சுற்றுலாத்துறை எவ்வளவு ஒரு மோசமான நிலைக்கு போய்கொண்டிருக்குது, எவ்வளவு பின்தங்கி போய்கொண்டிருக்கிறது என்றதுக்கு அண்மையில் நடந்த ஒரு சம்பவம் ஒரு சாட்சியாக அமைஞ்சிருக்கிறது. நிறைய பேர் நீங்கள் இணையதளத்தில் பார்த்துருப்பீங்க. அறுகம்குடா பகுதியில் ஒரு வெளிநாட்டவர், ஒரு பெண் ஒருவர் தனியாக முச்சக்கர வாகனத்தில் வாரார். மறைத்து அவரோட நட்பு மாதிரி பேசி ஒரு நபர் அதன் பின்னராக அந்த பெண்ணை வந்து செக்ஸ் செய்ய வந்து அழைக்கிறார். அதுக்கு அவர் மறுப்பு தெரிவிக்கிற பட்சத்தில் தன்னுடைய ஆணுறுப்பை வந்து திறந்து காட்டுகிறார். அப்போ இந்த காணொலியை வந்து அந்த பெண் வந்து வீடியோ படமாக பதிவு செய்திருந்து இணையதளங்களில் அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்பொழுது அந்த நபரையும் கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது போன்று சுற்றுலா பயணிகள் நிறைய இடங்களில் ஒரு பாதிப்பை சந்திக்கிறாங்க, ஒரு அசௌகரியம் என்று சொல்லி நாங்கள் சொல்லலாம். நிறைய இடங்களில் ஏமாற்றப்படுகிறார்கள். சுற்றுலாத்துறையை வந்து நாங்கள் சரிவர கட்டி காப்பாற்றவில்லை என்று சொன்னால் இந்த நாடு இன்னும் ஒரு பின்தங்கிய நிலைக்கு செல்லும். இப்போ யுத்தம் நடக்கிற காலத்திலேயே சுற்றுலா பயணிகள் இந்த நாட்டுக்கு வந்து போயிருக்கிறாங்க. ஆனால் அது ஒரு கணிசமான அளவாக இருந்திருக்கிறது. 2023 தரவின்படி சுற்றுலாத்துறை வருமானம் US டாலர்ஸில் 2.17 பில்லியன். அது 2024 இன்னும் கூடியிருக்குது. 3.28 பில்லியனாக வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது US டாலர்ஸில் இலங்கையினுடைய சுற்றுலா வருமானம். அப்போ கொரோனா காலத்தில் பொருளாதாரத்தில் நலிவடைஞ்சிருந்த இந்த நாட்டை கட்டி எழுப்பினது சுற்றுலாத்துறை என்று சொல்லலாம். ஏன்னா சுற்றுலாத்துறையை நம்பி பல விஷயங்கள் இந்த நாட்டை சுற்றி சுற்றி இருக்குது. இலங்கையை ஏன் சுற்றுலாத்துறைக்கு இவங்க தெரிவு செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ நாட்டின மத்தி என்று பார்த்தா மத்திய மாகாணம் அப்படி இல்லை ஒரு தம்புள்ளே சொல்லுவோமே. இந்த தம்புள்ளிலிருந்து 3 தொடக்கம் 4 மணத்தியாலும் நீங்கள் எந்த திசையில் போனாலும் இந்த ஐ நிலங்களில் நான் நிலங்களை நீங்கள் காண்றலாம். கடலும் கடல் சார்ந்த இடமா இருக்கட்டும், மலைப்பகுதியாக இருக்கட்டும், எதுவாக காடுகளாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஒரு குறிக்கப்பட்ட நேரத்துக்குள்ளேயே அந்த இடங்களை நீங்கள் பார்க்கக்கூடிய அளவுக்கு தான் இந்த நாட்டின் பூகோள அமைப்பு இருக்குது. சுற்றுலாத்துறையே என்று சொல்லி வரையக்குள்ள இலங்கையின் சுற்றுலாத்துறை ரெண்டு வகையாக வந்து பிரிக்கப்பட்டு போகுது. அந்த ரெண்டு வகை என்ன, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஒரு டீம் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அங்கே இருந்து வெளிநாடுகள்ல இருந்தே இந்த டூர் பேக்கேஜாக வந்து புக் பண்ணிட்டு வராங்க. இப்போ புக் பண்ணிட்டு வரைக்க 10 பேர், 20 பேர், 50 பேர் என்று சொல்லி இந்த பஸ்ஸுகள்லேயே போய் வாராக்கள் இருக்கணும். அப்போ அது வந்து டூர் பேக்கேஜில் இருக்கும் போக்குவரத்து, சாப்பாடு, அவைகளுக்குரிய பாதுகாப்பும் அந்த இடத்துல அந்த பஸ் டிரைவர் அதோட போகிற ஆட்களால் வழங்கப்படுது. என்ன ஹோட்டலில் தங்கணும், எங்கே சாப்பிடணும், எங்கே நிப்பாட்டணும், எந்த இடத்த பார்க்கணும், எத்தனை மணிக்கு போகணும்னு சொல்லி ஒரு தரவுகள் அந்த இடத்துல அவங்களுக்கு வழங்கப்பட்டு அதை வந்து பின்பற்றி கொண்டு போகிறாங்க. அப்போ இந்த சுற்றுலா பயணிகள் வந்து மிகவும் பாதுகாப்பான முறையில் போய் வராங்க. அடுத்த இன்னொரு சுற்றுலா பயணி குழு இருக்குது அப்படின்னு சொன்னால், தாமாகவே டிக்கெட்டை போட்டு இங்கே வந்து தமக்கு தெரிஞ்ச இடங்களை முதல் முதல்ல விரைக்கு தான் பயந்து கொண்டு வருவாங்க. ரெண்டாம் தரம் மூன்றாம் தரம் விரைக்குள்ள அவர்களுக்கு ஒரு ஃப்ரீயாக இந்த நாட்டில் நாங்கள் நெச்ச இடத்துக்கு போகலாம், நெச்ச இடங்களில் போய் சாப்பிடலாம்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு விருப்பம் கொண்டு வந்துடும். இந்த நாடை வந்து அவங்க ஒரு பாதுகாப்பான நாடாக கருதுகிற பட்சத்தில் தான் அவங்க தனியாக செயல்பட்டு டிக்கெட்டை அவங்களே போட்டு வந்து ஹோட்டல் வந்து அவங்க தாங்களே புக் பண்ணி எல்லா இடங்களையும், சில இடங்களில் வந்து வீடை புக் பண்ணி சமைச்சு சாப்பிட்ற சுற்றுலா பயணிகளையும் பார்த்துருக்கிறேன். ஏற்கனவே காலி பகுதியில் என்னுடைய ஒரு வீடியோவில் காட்டியிருந்தேன் நான். எப்படி என்று சொன்னால், ஒரு சுற்றுலா பயணியாக வந்த ஒருவர் இந்த நாட்டில் இருக்கிற ஒரு வயசான ஒரு ஆள் அந்த கடையை வந்து அந்த ரெனோவேட் பண்ணுறதுக்கு பெயிண்ட் அடித்து கொண்டு இருந்தவங்க. அந்த காணொலி கூட நான் என்னுடைய காணொலியாக வந்து நான் பதிவு செய்து பதிவேற்றிருந்தேன். அப்போ அந்த அளவுக்கு சுற்றுலா பயணிகளாக வார வெளிநாட்டவர்கள் இந்த இலங்கையும் இலங்கையில் இருக்கிற மக்களையும் வந்து நேசிக்கிறாங்க. ஒரு சில தவறுகள் அப்பப்போ நடந்து கொண்டு தான் இருக்குது. இப்போ அண்மையில் நடந்த இந்த அறுகம்குடா பகுதியை சொல்லலாம். இதுக்கு முதல்ல தென்னிலங்கைன்னு பார்த்தா காலி பகுதியில் ஒரு சுற்றுலா பயணி வந்து தாக்கப்படுறார். ஒரு பயணி இல்லை, கிட்டத்தட்ட அந்த குடும்பத்தையே குடித்து விட்டு வியர்க்கானால எரிஞ்சு அடிச்சு ஒருத்தர் திரத்துறார். அப்போ அவங்க அந்த வீடியோ வந்து பதிவு செய்து அதை இணையதளத்தில் பதிவேற்றிருந்தாங்க. இதை மாதிரி அங்கங்கே ஒவ்வொரு சம்பவங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கு. சுற்றுலா பயணிகளாக வார ஆட்களுக்கு விலைகளை கூட்டி சொல்றது, பிறகு த்ரீ வீல் அது இதுண்டு விரைக்க பணம் பரிமாற்றம் என்று விரைக்க கொஞ்சம் காசு கூடுதலாக இருக்கிறது. அப்போ இப்படி சில சில விஷயங்கள் அசௌகரியங்கள் விரையக்குள்ள அது வந்து வெளி உலகத்திற்கு வேறு மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தில் காண்பிக்கப்படுது. இப்போ இந்த அறுகம்குடா பிரச்சனையை கூட ஒரு ஊடகவியலாளர் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் வந்து போட்டிருந்தார், இப்படி இப்படி நடந்ததுன்னு சொல்லி. அதுக்கு அந்த நபருக்கு, அந்த ஆணுறுப்பை கலட்டி காட்டின அந்த நபருக்கு ஆதரவாக பல கமெண்ட்ஸ் வந்திருக்கு. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதை வந்து ஒரு பெரிய விஷயமா கதைக்கிறீங்களா, வேற விஷயம் கதைக்க இல்லையான்னு ஒரு ஆள் கமெண்ட் போட்டிருக்கிறார். அடுத்த ஆள் சொல்லியிருக்கிறார், ஏதோ அவர் ஒரு ஆசையில காட்டிட்டார், விரும்பினா ஓ மண்ட வேண்டியது, இல்லாட்டி போக வேண்டியதானேன்னு இன்னொரு ஆள் கமெண்ட் போட்டிருக்கிறார். அப்ப நல்ல காலம் அந்த ஊடகவியலாளர் கடைசியில் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தி சொல்லியிருந்தார், உங்களுடைய வீட்டு பிள்ளைகளுக்கு இப்படி நடந்தா நீங்க அதை ஏற்றுக்கொள்வீங்களான்னு சொல்லி. அப்ப பாருங்க, எங்களோட நாட்டுல ஒரு கமெண்ட்ஸ் என்று சொல்லி வரைக்கும் எவ்வளவு ஒரு தரப்பு, எவ்வளவு ஒரு விஷயத்தை இது பண்றாங்க. அவர் போட்டது நடந்த விஷயத்தை, அதுக்கு அந்த நபருக்கு ஆதரவாக இப்படி கமெண்ட்ஸ் போட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு குற்றம் நடக்குதுன்னு சொன்னா அந்த குற்றத்தை தவிர்க்கிறதுக்கோ அதுக்குரிய தண்டனையை பற்றி யோசிக்காம அவருக்கு ஆதரவா கமெண்ட்ஸ் போட்டா என்னண்டு இந்த நாடு முன்னோடி கண்டு போகும். சுற்றுலாத்துறையில நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சட்டங்களை வந்து கடுமையான சட்டங்களாக கொண்டு வர வேணும். அப்படி இல்லை என்று சொன்னால் சுற்றுலா பயணிகள் இந்த நாட்டை தெரிவு செய்து வாரதை வந்து தவிர்த்து கொண்டு போவாங்க. இப்போ குறிப்பாக வந்து நீங்கள் திருகோணமலை பகுதியில், அப்படி இல்லை என்று சொன்னால் நீர்கொழும்பு பகுதிகளுக்கு போனீங்கன்னு சொன்னால் சுற்றுலா பயணிகள் ஃப்ரீயாக 8-9 மணிக்கு தங்கட நாடு மாதிரி அப்படியே கடைகளில் பொருட்களை வாங்கி கொண்டு போகிறது, சமைக்கிறது, சாப்பிட்றது, தங்களுக்கு விரும்பின உணவுகளை தங்களோட ஹோட்டலில் கொடுத்து செஞ்சு சாப்பிட்றதுன்னு சொல்லி நிறைய விஷயங்களை நாங்கள் பார்த்துருக்கிறோம்.
அப்ப இப்படி வந்து ஃப்ரீயா எப்படி தெரியுறாங்க, ஒரு சுதந்திரமா எப்படி தெரியுறாங்க? இந்த நாடு தங்களுக்கு பாதுகாப்பான நாடுன்னு தெரிஞ்சபடியா தானே.
இப்போ இந்த ஃபேமஸான யூடியூபர் ஒருத்தர் இருக்கிறார், தாவூத் அகுன்சரா.
இப்போ அவர் கூட இலங்கை சம்பந்தப்பட்ட பல வீடியோக்கள் போடக்குள்ள ரோட்டு வழியே போய் தான் வாங்குற உணவுகள், சாப்பிட்ற உணவுகளோட விலைகளை யூஎஸ் டாலர்ஸில், இலங்கை ரூபாயில கேட்டு தெரிஞ்சு யூஎஸ் டாலர்ஸில் அப்பப்போ சொல்லி கொண்டு தான் போகிறார். அப்போ வெளிநாட்டில் இருந்து பார்க்குற ஆட்களுக்கு அது ஒரு விழிப்புணர்வாகவே இருக்குது. அப்போ இலங்கையில் ஒரு இளநீ வந்து இன்ன விலை, இன்ன இடத்துல மிஞ்சி மிஞ்சி போனால் இவ்வளோ விலைக்கு மேலே போகாதண்டு இருக்கும். அப்போ அந்த ஒரு இளநியை வந்து நீங்கள் விலை கூட்டி விற்கக்குள்ள அந்த இடத்துல எங்கட நாட்டின் பேர் தான் அடிபட்டு போக போகுது. அதே அகுன்சராவுக்கு யாழ்ப்பாணத்தில் ஒரு கோவிலில் வீடியோ எடுக்க நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும் தானே. இவ்வாறு சுற்றுலாத்துறை என்று சொல்லி வரையக்குள்ள மிக நாங்கள் கண்ணியமாகவும் நடக்க வேண்டியிருக்கு. சுற்றுலா பயணிகளாக வார ஆட்களுக்கு இங்கே இருக்கிற போலீசார் சட்டங்கள் மாத்திரம் இல்லாமல் இருக்கிற பொதுமக்களும் பாதுகாப்பாக இருக்க வேணும். அடுத்ததா ஒரு 10 வருஷத்துக்கு முதல்ல நயினாதீவுக்கு போய் கொண்டிருக்க நான் கனடான்னு சொல்லி ஒரு வெளிநாட்டவரோட கதைச்சிருந்தேன். அவர் வந்து ஏதோ ஒரு நாடு நினைக்கிறேன், யூகேயா இருக்க வேணும்னு நினைக்கிறேன். அப்போ அவரோட கதைக்கும் போது அப்போ நான் கேட்டிருந்தேன், இப்படி எப்படி உங்களுக்கு யாழ்ப்பாணம் பிடிச்சிருக்கா, இலங்கை பிடிச்சிருக்கா அப்படி என்று கேட்க அவர் சொன்னார், நல்ல ஒரு நாடு, எல்லாம் நல்லா இருக்குது அப்படி இப்படி எல்லாம் சொல்லிட்டு கடைசியாக சொன்னார், அதாவது ஏர்போர்ட்டில் விரைக தங்களுக்கு வந்து விசாக்குன்னு சொல்லி ஒரு கட்டணம் எடுக்கணுமாம். ஆனால் இங்கே உள்ள ஒவ்வொரு இடமும் போகக்குள்ள லோக்கல் பீப்புள், அதாவது இலங்கை ஆட்களுக்கு ஒரு விலையும் வெளிநாட்டவருக்கு ஒரு விலையும் என்று சொல்லி தனியாக பிரிக்கப்படுதான். அப்போ அவர் என்ன கேட்டார், இப்போ நீங்கள் வெளிநாடுகளுக்கு போயிருக்க, வேறு எங்கேயாவது போயிருக்க, தியேட்டர்லையோ அங்கே இங்கே படம் பார்க்க போயிருக்குள்ள ஏதோ ஒரு இடத்துக்கு போயிருக்க, உள்ளூர் ஆட்களுக்கு ஒரு விலை, வெளிநாட்டவர்கள் டூரிஸ்டாக வந்த ஆட்களுக்கு ஒரு விலை என்று இருக்கா? இல்லை. ஏன் இலங்கையில் மட்டும் இருக்குன்னு கேட்டார். உண்மையாக என்னட்ட இந்த கேள்விக்கு பதில் இல்லை. ஆனால் பல இடங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்மையில் வந்து தெஹிவல சூ பகுதியில் பார்த்துருந்தேன். இப்போ இலங்கை என்று சொன்னால் அதுக்கு ஒரு நல்ல ஒரு மலிவான ஒரு விலையும், வெளிநாட்டவர் என்று சொல்கிற பட்சத்தில் அவர்களுக்கு வந்து டொலர்ஸில் ஒரு விலையும் அதில் குறிக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி திருகோணமலையில் வந்து புறாமலைக்கு போனீங்கன்னு சொன்னால் அந்த போட்டில் டூர் போகிறதுக்கு, அந்த பவளப்பாறைகளை பார்க்க போகிறதுக்கு இலங்கையர்களுக்கு இலங்கை ஐசி நீங்கள் வச்சிருப்பீங்களா இருந்தால் ஒரு விலையும், வெளிநாட்டவர்களுக்கு ஒரு விலையமாக இருக்குது. இப்போ இதுக்கு நான் உண்மையாகவே நியாயம் சொல்ல வரையில்லை. என்னென்னு சொன்னால் சுற்றுலாத்துறை வருமானத்தை வச்சு தான் இந்த நாடு ஏதோ ஒரு இடத்துல ரன் பண்ணி கொண்டிருக்காதான் நான் முதல்ல சொல்லியிருந்தேன். அதை வேறு விதமாக கொண்டு வந்து வெளிநாட்டவர்களையும் கவர்ற மாதிரி அவர்களுடைய மனசும் பாதிக்காத மாதிரி ஒரு விலையை கொண்டுடலாம். அதாவது இதுதான் விலை, நீங்கள் இலங்கை ஐடென்டி கார்டு வச்சிருந்தா உங்களுக்கு இவ்வளவு டிஸ்கவுண்ட் என்று சொல்லி எங்கட மக்களை அந்த இடத்துல தரம் பிரிக்கலாம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு.
அதாவது வெளிநாடுகளில் இது சர்வசாதாரணம் தானே, இதை ஏன் பெரிய விஷயமாக்குறீங்கன்னு சொல்லி ஒரு ஆள் கமெண்ட் போட்டிருந்தார். ஏன் வெளிநாடுகளில் என்ன எல்லாருமே என்ன இப்படி காட்டிக்கொண்டா தெரியணும். அதே சமயத்தில் இது இலங்கையில் நடந்திருக்குது. இலங்கையில் உங்களோட பக்கத்து வீட்டால் உங்களோட பிள்ளையோட இப்படி நடக்கிற பட்சத்தில் இப்படி தான் ஒரு கமெண்ட்ஸை போட்டுட்டு போவீங்களா?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுற்றுலா பயணிகளுக்கும் சரி, சுற்றுலாத்துறைக்கும் சரி, வெளிநாட்டில் இருந்து வர சுற்றுலா பயணிகளுக்கும் சரி, கடுமையான சட்டங்களை இந்த அரசாங்கம் இயற்றி அவர்களை பாதுகாத்தா மட்டும்தான் இந்த சுற்றுலாத்துறையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல முடியும்.